சூப்பர் ஸ்டார் rajini சாரோடைய நடிப்பில் coolie படத்துக்காக எல்லாருமே ப்ரீ புக்கிங்கை செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து யூஎஸில் வந்து பொறுத்த வரைக்கும் 2016ஆம் ஆண்டில் இவருடைய மூவி, rajini சாரோடைய கபாலி மூவி வந்து பயங்கரமான ஒரு சேல் கொடுத்துச்சு. $1.92 மில்லியன் வந்து கலெக்ட் பண்ணுச்சு யூஎஸ்ஏல. ஸோ இது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணுச்சு. அண்ட் 9 வருடங்கள் கழித்து இப்போ வரைக்குமே இந்த 9 வருடங்களில் எந்த ஒரு தமிழ் மூவியும் பண்ணலை. 9 வருடங்கள் கழித்து the same super star rajinikanth சாரோடைய coolie படம் தான் வந்து இப்போது $2.1 மில்லியன் ப்ரீ சேலில் வந்து போயிருக்கு. இப்போ வந்து அவருடைய ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணிக்கிட்டாதான் உண்டுன்னு வந்து சொல்லுவோமே, அது நிஜமாலுமே நடந்திருக்கு. ஸோ அவரே தான் பிரேக் பண்ணியிருக்காரு அவருடைய ரெக்கார்டை. என்ன ஒரு தலைவன்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு எல்லாருமே நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம் அந்த ஒரு பாடலை வந்து இந்த ஒரு இதுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு டெடிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.